சினிமா நடிகர் நடிகைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க அடிக்கடி விமர்சனங்கள்லையும் சர்ச்சைகள்லையும் சிக்கிக்கொள்றது வழக்கமாக இருந்துகிட்டே வருது. இதில் ஒரு பத்து சதவீதம் மட்டும்தான் உண்மையாக இருக்கும். மீதி தொண்ணூறு சதவீதமும் புரளியாகவும் வதந்தியாகவும் தான் இருக்கும். பரபரப்புக்காக அவங்க மீது அபாண்டமாக பழி சுமத்துற வகையில் சில நேரங்களில் வதந்திகளை சிலர் கிளப்பி விட்டு போயிடுவாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சில வயதான மூத்த நடிகர்கள் திடீர்னு இறந்து போயிட்டாங்க அப்படின்லாம் தகவல் பரவும். அதே மாதிரி இளம் நடிகைகளுக்கு திடீர்னு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு பொய்யான தகவல்களையும் பரப்பி விட்டுருவாங்க. சினிமா ஷூட்டிங்கில் எடுக்கப்பட்ட நெருக்கமான ஃபோட்டோஸாக இருக்கலாம், இல்லை சினிமாவில் எடுக்கக்கூடிய அந்த கல்யாண சீன்ஸாக இருக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய ஃபோட்டோ ஷூட்டாக இருக்கலாம், அது எல்லாத்தையும் வெளியிட்டு அவங்களுக்கு இன்னைக்கு ரகசியமாக கல்யாணம் நடந்துடுச்சு அப்படின்லாம் தகவல்கள் வரும். சினிமா ஷூட்டிங்கில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸோ இல்லை சீன்ஸோ உண்மையாக நடந்தது மாதிரி வெளியிட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவாங்க. அதில் சம்மந்தப்பட்ட நடிகருக்கும் நடிகைகளுக்கும் சொந்த வாழ்க்கையில் அதனால எவ்வளோ சிரமங்களோ வருத்தங்களோ ஏற்படுது அப்படின்றத யாருமே யோசிக்கிறது இல்லை. நடிகை சங்கீதாவை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சீரியலில் நடிச்சு ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க. இவங்க ரீசெண்டாக தான் காமெடி நடிகர் ரெடின் கிங்ஸ்லியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கோலிவுட் வட்டாரத்தில் இது ஒரு ஹாட் டாபிக்காக இருந்துச்சு. சில மாதங்களுக்கு முன்னாடி அவங்க கல்யாணம் பண்ணது எங்க அப்படின்னா மைசூர்ல சாமுண்டி அப்படின்ற ஒரு கோவில்ல ரொம்பவே எளிமையா கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டாங்க. நெல்சன் இயக்கத்துல கோலமாவு கோகிலா அப்படின்ற படத்தின் மூலமா சினிமாவுக்குள்ள அறிமுகமானாரு. தொடர்ந்து டாக்டர் படத்துலையும் நடிச்சாரு redin kingsley. அதுக்கப்புறமா ஜெயிலர் படத்துலையும் நடிச்சிருந்தாரு. இவரோட ஆக்டிங் எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும்னு நமக்கு நல்லாவே தெரியும். இவரோட ஆக்டிங்னாலேயே நிறைய படம் இவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு. இவர் தான் சீரியல் நடிகை சங்கீதாவை லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. சங்கீதா ஏற்கனவே கல்யாணமானவர், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சங்கீதாவோட அப்பா அம்மா கிரிஷ் அப்படின்ற ஒருத்தருக்கு இவங்களை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இவங்களுக்கு ஒரு மகளும் பிறந்தாங்க. பட் இங்க ட்விஸ்ட் என்ன அப்படின்னா redin kingsley கல்யாணம் பண்ணிக்கிற சங்கீதாவும் ஆல்ரெடி கல்யாணமான சங்கீதாவும் வேற வேற. எஸ், உங்களால நம்ப முடியல. ரெடின் கிங்ஸ்லிக்கும் சங்கீதாவுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு. இது அவங்களோட ரெண்டு பேருக்குமே முதல் திருமணம் தான். ஆல்ரெடி கல்யாணமான சங்கீதா இவங்க இல்ல. கபடி, பிதாமகன், மன்மதன் அம்பு போன்ற படங்களை நடித்த நடிகை தான் சங்கீதா. இவங்களோட பெயரும் இந்த சீரியல் நடிகை சங்கீதாவோட பெயரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் redin kingsley அந்த சங்கீதாவை தான் கல்யாணம் பண்ணிட்டாங்களோ, ஏன் டைவர்ஸ் ஆன ஒரு பொண்ணை மறுபடியும் கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு நிறைய பேச்சுகள் வந்துச்சு. பட் அது உண்மை கிடையாது. redin kingsley கல்யாணம் பண்ணியிருக்கிற இந்த சீரியல் நடிகை சங்கீதா வந்து உண்மையாவே இப்போ அவங்களுக்கு முதல் கல்யாணம் தான் redin kingsley கூட. பல வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஏன் நாற்பத்தி ஆறு வயசு ஆகுறது வரைக்கும் redin kingsley வெயிட் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. பட் ரெண்டு பேருக்குமே இது முதல் கல்யாணம் தான். ஆரம்ப காலத்தில் வந்து redin kingsley சினிமாவில் வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருந்தாரு. அப்போ சங்கீதா வந்து திருமகள் அப்படின்ற ஒரு படத்தில் ஹீரோயினாவும் நடிச்சிருக்காங்க. அந்த டைம்ல இருந்தே இவங்க ரெண்டு பேருக்கும் லவ் இருந்திருக்கு. பட் ஓரளவுக்கு லைஃப்ல செட்டில் ஆகணும்ல, மேபி அந்த காரணமாக கூட இருக்கலாம். ரெடின் கிங்ஸ்லிக்கு இப்போ பட வாய்ப்புகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஆரம்ப காலத்தில் அவர் ஒரு டான்ஸ் கொரியோகிராஃபராக இருந்திருக்காரு அப்படின்னு நெல்சன் கூட சொல்லியிருந்தாரு. மேபி அந்த டைம்ல ஃபினான்ஷியல் அந்த அளவுக்கு செட் ஆயிருக்காது. பட் இப்போ அவர் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் சூப்பராகவே இருக்கு. அதனால இவ்வளோ லேட்டாக கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி வேணா ரகசியமா லவ் பண்ணிருக்கலாம். பட் கல்யாணத்துக்கு அப்புறமா இவங்களோட போட்டோ சோஷியல் மீடியால எந்த அளவுக்கு சுத்திட்டு இருக்குன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இன்க்ளூடிங் மூணு நாள் முன்னாடி கூட அவங்க ரீசெண்டா ஒரு போட்டோ வெளியிட்டிருந்தாங்க. இவங்களோட ஹனிமூனுக்காக எக்கச்சக்கமான இடத்துக்கு போயிருக்காங்க. எல்லாமே இவங்களோட சூப்பரான போட்டோஸ் ரீசெண்டா வெளிவந்துகிட்டே இருக்கு. இந்த சமயத்துல சங்கீதாவோட போஸ்ட்ல மட்டும் நிறைய ஆபாசமான கமெண்ட் வரும். இன்க்ளூடிங் ரெடின்னு இருக்கக்கூடிய எல்லா போட்டோஸ்லையும் இவருக்கு இப்படி ஒரு பொண்ணா அப்படின்னு எல்லாருமே வயிறறிஞ்சு பேசிட்டு இருக்காங்க. பட் அப்படி சொல்றதுக்கு நமக்கு உரிமையே கிடையாது. யார் வேணாலும் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அது மனசு மட்டும்தான் காரணம். அழகை வச்சு பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லைன்னு வைங்களேன். ரெடின் கிங்ஸ்லியோட கல்யாணமான முதல் நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் அவங்களோட போஸ்ட்ல இருக்கக்கூடிய முக்காவாசி கமெண்ட்டும் ஆபாசமாக தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் கொச்சையா கூட இருக்கு. சில கமெண்ட்ஸ்லாம் எல்லாருமே சொல்றாங்க, ஏண்டி நீ இவரை போயெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்க அப்படின்னு அசிங்கமாலாம் பேசுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்த சொல்லி ஆகணும். ரீசெண்டாக போட்ட ஒரு போட்டோல ஒருத்தர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, நான் உங்களோட பெரிய ரசிகர், உங்களை ஒரு நாளாவது வச்சு செய்யணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காரு. இது எவ்வளோ கேவலமான விஷயம். பட் அதுக்கு சங்கீதா என்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஜென்மத்தில் முடியாது, மேபி அடுத்த ஜென்மத்தில் பார்க்கலான்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரிப்ளையை நினச்சி எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.